மரபுரிமை ஊர்வலம் ஹேவிசி. கிறிஸ்துவுக்கு முன்னர் 4ஆம் நூற்றாண்டில் புத்த பெருமானின் புத்த தந்தம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து புனித தந்தம் வீட்டிற்கு செய்யப்பட்ட சகல புனித ஸ்தலங்களிலும் ஹேவிசி இசை அர்ப்பணம் செய்யப்பட்டது. இதனை பின்பற்றி செங்கடகல ராஜ்யத்தின் ஆட்சி காலத்தில் புனித தந்தத்திற்கான சகல பூஜைகளிலும் ஹேவிசி இசை அர்ப்பணத்தை முன்னெடுக்குமாறு கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க மன்னர் ஆணையிட்டார். இதில் ஊதுக்குழல், சங்கு போன்றவற்றுடன் தவுள், பெர, தம்மிட்டம் ஆகிய தாளவாத்திய கருவிகள் சேர்ந்தன. இசை அர்ப்பணத்தை உடவெல, இகலவெல, பாலகமன, மொலகொட சந்ததியை சேர்ந்தவர்கள் அரச பணியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது ஆணையாக இருந்தது.
මම උඩුවල පරම්පරාවේ පස්වෙනියා වශයෙන් රාජකාරී කරගෙන යනවා.
நான் உடுவெல தலைமுறையின் ஐந்தாவது வாரிசாக கடமைகளை முன்னெடுத்துச் செல்கின்றேன்.
පිය කුමාරයෙන් පස්සේ තමයි මම මේ මට පැවරුනේ.
எனது தந்தை இதனை என்னிடம் ஒப்படைத்தார்.
දළදා මාලිගාවේ රාජකාරී හතරක් තියෙනවා.
தலதா மாளிகையில் 4 கடமைகள் உள்ளன.
අනුස්වාද මංගල්‍ය, අවුරුදු මංගල්‍ය, ඇසළ මංගල්‍ය, කාර්තික මංගල්‍ය.
அவை புத்தரிசி நிகழ்வு, புது வருட நிகழ்வு, எசல நிகழ்வு, கார்த்திக நிகழ்வு ஆகியன.
මේ මංගල්‍ය හැම එකකම අර්ධ පූජා හැම එකක්ම අපි ඉෂ්ට කරන්න ඕන.
இந்த 4 பூஜைகளையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும்.
ஆத்தத வித்தத வித்தத ஆத்தத சுசிர கன என 5 வகை நாதங்களை எழுப்பும் தலதா மாளிகையின் இசைக்கலைஞர்கள் அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் ஹேவிசி இசை முழங்குவார்கள். இது நாளின் தொடக்கத்தினையும் நாள் கழியும் பொழுதினையும் ஊரறிய செய்யும்.
මේ උතුම් රාජකාරිය මම ඉතාමත්ම කැපවීම භක්තියෙන් කරගෙන යනවා.
இந்த உன்னதமான கடமையை மிகுந்த அர்ப்பணிப்புடனும் பக்தியுடனும் நிறைவேற்றி வருகிறேன். நான் இதை செய்து கொண்டிருக்கும் அதே வேளை எனது ஒரு மகன் இருக்கின்றான்.
කරගෙන යන අතරේ දැන් මගෙන් පස්සේ පුතක් ඉන්නවා. පුතා කරගෙන යයි මගේ බලාපොරොත්තුවක් තියෙනවා.
எனக்கு பின்னர் என் மகன் அதனை மேற்கொள்வார் என நான் எதிர்பார்க்கின்றேன்.
இசைக்கலைஞர்கள் மாளிகைக்குள் தலையில் வெள்ளை துணி கட்டி கவசம் போல் உடையணிந்து இடுப்பை சுற்றி சிவப்பு ஆடை அணிந்து ஹேவிசி இசை வழங்கினாலும் பெரகராவில் ஊர்வலம் செல்கையில் மாலையும் கையில் பட்டியும் பூரண நூலும் துப்பட்டாவும் இடுப்பை சுற்றிய சிவப்பு ஆடையும் அணிந்து அலங்காரமாக நடப்பார்கள். இசைக்குழுவின் முகந்திரம் கலைஞர் தவுள் தாள வாத்தியத்தை சீலையால் சுற்றி பெரகராவில் முதலாவதாக நடைபயில்வார். ஹேவிசி என்ற பெயர்ச்சொல் பல விடயங்களை விவரித்து இசை எழுப்புதல் என்ற பொருள் தரக்கூடிய காரண விளக்கம் கூறும் பத அணியாகும். இந்த விசேட கலாசார பாரம்பரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது காலாகாலம் தேசத்தின் மாபெரும் கலங்கரை விளக்கமாக திகழும் இலங்கை வங்கி.